விவசாயிகள் அதிகம் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் விவசாயிகள் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகவும் நவீன வேளாண்மை கருவிகளை அதன் பயன்பாடு குறித்தும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக இன்று வேளாண்மை கருவிகள் கண்காட்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இந்த கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியை ஏராளமான கல்லூரி மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் பார்வையிட்டு வந்தனர். மருந்து தெளிக்கும் ட்ரோன், சென்சார் மூலம் நிலத்தை சமன்படுத்தும் கருவி, சோலார் மூலம் மின்வேலி அமைத்தல், நவீன டிராக்டர்கள், நவீன டில்லர்கள் என பலதரப்பட்ட விவசாய கருவிகள் இங்கு வைக்கப்பட்டிருந்தன. இதனை பார்வையிட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதுகுறித்து விழுப்புரம் மாவட்ட வேளாண்மை பொறியாளர் திருமதி சுமதி கூறுகையில்,
சார் வணக்கம். என் பேர் சுமதி. நான் செயற்பொறியாளர், வேளாண்மை பொறியியல் துறை, விழுப்புரம் மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். இன்று வந்து வேளாண் கருவிகள் மற்றும் இயந்திரங்கள் பராமரிப்பு குறித்த பயிற்சி வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையிலால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இங்கே வந்து பல்வேறு இயந்திரங்கள் மற்றும் தொடர்புடைய கருவிகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. துறை சார்பான கருவிகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. விவசாயிகளுக்கு வந்து இ வாடகை செயலி மூலம் எப்படி வேளாண் இயந்திரங்கள் பதிவு பண்ணுவது, மானியத்தில் வந்து வேளாண் இயந்திரங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றது, அது போக நிலநீர் ஆய்வு செய்வதற்கான கருவி வந்து வேளாண் பொறியியல் துறையில் இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி எக்ஸிபிட் பண்ணி அதை வந்து எக் எல்லாருக்கும் எடுத்து கூறணும். இது அது போக சோலார் பம்ப் செட்டு, சோலார் மின்வெளி, சோலார் ட்ரையர் ஏராளமான விவசாயிகள் வந்து கலந்து கொண்டனர். அது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று அனைவரும்.
இந்த கண்காட்சியை பார்வையிட்டு பயன்பெற்ற விவசாயிகள் கூறுகையில்,
விழுப்புரம் மாவட்டத்தில் காவணிப்பாக்கம் பகுதியை சேர்ந்த விவசாயி. வேளாண்மை பொறியியல் துறையில் கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்தேன். வந்து போது பார்த்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினரிஸ்லாம் இங்கே இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் பயன்படுத்தாத பார்க்காத மிஷின்ஸ்லாம் இருக்குது. சோலார் சிஸ்டம் இருக்குது, பவர் வீடர்ஸ் இருக்குது, அது இதெல்லாம் நடவு மிஷினு எல்லாம் பார்த்தோம். டிராக்டர்ஸ் எல்லாம் புது புது வெரைட்டிலாம் இருக்குது. கரும்பு அறுவடை மிஷின் எல்லாம் இருக்குது. பார்த்தேங்க, எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்த பிறகு நிறைய புது விஷயம்லாம் கற்றுக்கிட்டோம். ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த கண்காட்சியை பார்வையிட்டு பயன்பெற்ற விவசாய கல்லூரி மாணவர்கள் கூறுகையில்,
வந்து நிறைய பயனுள்ள தகவல்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம். ட்ரோன் ஸ்ப்ரேயிங், அதில் லேசர் லேண்ட் லெவலிங் மற்றும் சோலார் சோலார் உற்பத்தி, சோலார் எனர்ஜியை வச்சு எப்படி வந்து நம்ம இன்னும் பயனுள்ளதாக பயன்படுத்தலான்றதை பார்த்தோம். சொட்டு நீர் பாசனம், அதுக்கு தர மானியங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் பல பயனுள்ள விஷயங்களையும் நீங்கள் நாங்கள் வந்து இங்கே கற்றுக்கிட்டோம்.
குறைந்த நீர், குறுகிய காலம், அதிக மகசூல், குறைவான பணியாளர்கள் ஆகியவற்றை கொண்டு விவசாயம் செய்ய இந்த கண்காட்சியில் உள்ள நவீன இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு பெரும் பயன் தரும் என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.